இருபத்தி ஐந்தாம் தேதி. இது ஒரு சந்தோஷமான ஒரு நாள். ஏனென்றால் இதே நாளில் இருபத்தி ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நாங்கள் உங்களின் தோழன் யூடியூப் வலைத்தளத்தை ஆரம்பித்து வைத்தோம். அந்த வகையில் இன்று இருபத்தி ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்றைய நாளில் உங்களின் தோழன் யூடியூப் வலைத்தளத்துக்கு முதலாவது பிறந்த நாள் கொண்டாடும் முகமாக எங்களுடைய ஆதரவாளர்கள் மத்தியில் நாங்கள் இந்த எல்லா அவங்களாக இந்த ஆயத்தத்தை செய்திருக்கிறார்கள். இந்த உங்களின் தோழன் வலைத்தளத்தினுடைய முதலாவது பிறந்த நாளுக்காக இங்கே கேக்கெல்லாம் செய்து ஆயத்தப்படுத்தியிருக்கிறார்கள். இப்பொழுது நாங்கள் அதை சந்தோஷமாக கொண்டாட இருக்கின்றோம். உங்களின் தோழன் வலைத்தளம் தொடங்கப்பட்டு ஒரு ஆண்டை ஓராண்டு ஆகிவிட்டது. அது முதலாவது பிறந்த நாள். இதை எங்களுடைய ஆதரவாளர்கள் அனைவரும் இந்த முதலாவது பிறந்த நாளை, உங்களின் தோழன் வலைத்தளத்தினுடைய பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று அவளுடைய விருப்பத்தின் அடிப்படையில் இன்று இந்த பிறந்த நாளை கேக் வெட்டி நாங்கள் சந்தோஷமாக ஆரம்ப இந்த சந்தோஷமாக இந்த நாளை நாங்கள் கொண்டாடுகின்றோம்.
கை தட்டுங்கடா.
எங்களை கழிச்சு கொஞ்சம் நாங்கள் இருந்தது.
கொட்டலையா?
வேலு வேலு
வாயில ஒரு குத்து ஊத்தலாம். கொட்டலையா?
எனவே இன்று மிகவும் சந்தோஷமாக எங்களுடைய ஆதரவாளர்கள் எல்லாம் புடைசூழ இந்த உங்களின் தோழன் வலைத்தளத்தை வலைத்தளத்தினுடைய முதலாவது பிறந்த நாளை நாங்கள் சிறப்பாக கொண்டாடி இருக்கின்றோம். இந்த சிறப்பு சிறப்பாக இந்த வலைத்தளத்தினுடைய பிறந்த நாளை கொண்டாடுவதற்கு ஆதரவு தந்த அனைத்து என்னுடைய உள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த உங்களின் தோழன் வலைத்தளத்தை நாங்கள் ஆரம்பிக்க வேண்டும் என்று ஆலோசனை ஆலோசனை நான் ஆலோசனை ஒன்று கொடுத்த நேரத்தில் இதே இடத்தில் வைத்துதான் அந்த உங்களின் தோழன் வலைத்தளத்தை நாங்கள் ஆரம்பிக்க வேண்டும் என்று ஒரு தீர்மானம் எடுத்திருந்தோம். அந்த அடிப்படையில் இந்த உங்களின் தோழன் வலைத்தளத்தை ஆரம்பிப்பதற்கு எனக்கு உறுதுணையாக ஆலோசனைகள் தந்தவர்கள் அண்ணன் திலகன் அவர்களும், அண்ணன் அருமரட்னம் அவர்களும், தம்பி சுரேஷ் அவர்களும் எனக்கு ஆலோசனைகள் தந்தார்கள். அதே நேரத்தில் இவர்கள் என்னோடு கூட இருந்து இந்த வலைத்தளத்தை ஆரம்பித்து முதலாவது காணொலியை தரவிறக்கம் செய்யும் வரைக்கும் எங்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் தந்து இதே இடத்தில் தான் நாங்கள் இந்த வலைத்தளத்தை ஆரம்பித்து வைத்தோம். அதனால் மீண்டுமாக அந்த ஆலோசனை அவர் திலகன் அண்ணன் அவர்கள் சொல்லியிருந்தார், இதே இடத்தில் ஆரம்பித்த இந்த உங்களின் தோழன் வலைத்தளத்துக்கு இதே இடத்தில் வைத்து நாங்கள் முதலாவது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் சிறப்பாக என்று. அந்த அடிப்படையில் நாங்கள் இந்த இடத்தில் இந்த பிறந்த நாளை இன்று மிகவும் விமர்சையாக இந்த கேக் வெட்டி சந்தோஷமாக கொண்டாடி இருக்கின்றோம். அந்த வகையிலே என்னுடைய இந்த வலைத்தளத்துக்கு, உங்களின் தோழன் வலைத்தளத்துக்கு அநேக ஆதரவாளர்கள் உங்களுடைய ஆதரவை தந்திருக்கின்றீர்கள். இலங்கையில் மாத்திரமல்ல, இந்தியாவிலிருந்தும் மலேசியாவிலிருந்து Singapore, Qatar, Saudi, Kuwait, Oman, அதே நேரத்தில் லண்டன், சுவிட்சர்லாந்து, ஆஸ்திரேலியா, கனடா போன்ற நாடுகளிலும் இருந்து அநேக ஆதரவாளர்கள் எனக்கு ஆதரவை தந்திருக்கின்றீர்கள். அனைவருக்கும் இந்த நேரத்தில் உங்களின் தோழனாகிய நான் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்தும் உங்களுடைய ஆதரவை எனக்கு தரும்படியாக அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். இருந்த பொழுதிலும் இன்று நாங்கள் ஒரு வருட ஒரு வருடத்தை பூர்த்தி செய்கின்ற பொழுதிலும் இதுவரைக்கும் எனக்கு முன்னூற்றி அறுபத்தி இரண்டு சப்ஸ்கிரைபர் தான் கிடைத்திருந்தாலும் நான் எந்த மனச்சோர்வும் இல்லாமல் ஏனைய வலைத்தளங்களை பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு வருடம் ஆயிருந்தால் ஆயிரம், இரண்டாயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர்களை கடந்த நிலையில் இருக்கின்றது. ஆனால் எனக்கு இன்னும் முன்னூற்றி அறுபத்தி ரெண்டு சப்ஸ்கிரைபர் தான் கிடைத்திருந்தாலும் நான் சோர்ந்து போகாமல் தொடர்ந்துமாக என்னுடைய வலைத்தளத்தை நான் நடத்தி வருகின்றேன். இருந்த பொழுதிலும் உங்களுடைய ஆதரவு இன்னும் எனக்கு வேண்டும். உங்களுடைய ஆதரவு இருக்கின்ற பொழுதுதான் நான் இந்த வலைத்தளத்தை மேலும் கொண்டு செல்வதற்கு உறுதுணையாக இருக்கும். எனவே அன்புக்குரிய உள்ளங்களாகிய நீங்கள் அனைவரும் தொடர்ந்தும் எனக்கு ஆதரவு தாங்க. இந்த வருடத்தில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சப்ஸ்கிரைபர்களை நான் பெற்றுக்கொள்ள உங்களுடைய ஒவ்வொருடைய ஒவ்வொருடைய ஒத்துழைப்பையும் நான் இந்த நேரத்தில் வேண்டியிருக்கின்றேன். கூடுதலாக என்னுடைய காணொளிகளை நான் பிரித்து பேசவில்லை, இருந்தாலும் சொல்ல வேண்டிய கடமை. என்னுடைய காணொளிகளை கூடுதலாக இந்தியா தேசத்தில் இருக்கின்ற வாடிக்கையாளர்கள் பார்க்கின்றீர்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே நேரத்தில் Malaysia, Canada, Singapore, Qatar, Saudi Arabia, Kuwait போன்ற நாடுகளிலும் இருந்து என்னுடைய காணொளிகளை பார்க்கின்றீர்கள், உங்களுடைய விருப்பங்களை தெரிவிக்கின்றீர்கள். அதே நேரத்திலும் ஆஸ்திரேலியா போன்ற பெரிய நாடுகளிலுமிருந்தும் ஏன் அமெரிக்காவிலிருந்து கூட என்னுடைய காணொளிகளை பார்த்திருந்தீர்கள், வடகொரியாவிலிருந்து பார்த்திருந்தீர்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்த உங்களின் தோழன் வலைத்தளமானது வளர்ச்சி அடைவதற்கு உங்களுடைய ஆதரவை தொடர்ந்தும் தந்துதவும்படி அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். அதே நேரத்தில் உங்களின் தோழன் டிக்டாக் தளத்தையும் நான் ஆரம்பித்திருக்கின்றேன். அதிலும் உங்களுடைய என்னுடைய காணொளிகளை நீங்கள் டிக்டாக் தளத்திலும் பார்க்கலாம். டிக்டாக் தளமும் உங்களின் தோழன் என்ற என்கின்ற பெயரிலும் யூடியூப் தளமும் உங்களின் தோழன் என்கின்ற பெயரிலும் நான் ஆரம்பித்திருக்கின்றேன். யூடியூப் தளத்தை பார்க்கின்றவர்கள் டிக்டாக் தளத்திலும் உங்களின் தோழன் என்று நீங்கள் தேடினால் என்னுடைய டிக்டாக் தளம் வரும். டிக்டாக் தளத்தை மற்றும் மற்றும் பார்க்கின்றவர்கள் மேலதிகமாக நீங்கள் காணொளிகளை பார்க்க வேண்டுமாக இருந்தால் யூடியூப் தளத்திலும் உங்களின் தோழன் என்கின்ற யூடியூப் தளத்தில் வந்து நீங்கள் என்னுடைய காணொளிகளை பார்க்கலாம் என்று நான் அன்பாக உங்களிடத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டுமாக எனக்கு தொடர்ந்துமாக ஆலோசனைகளை தந்துதவிய அண்ணன் திலகன் அவர்களுக்கும் அண்ணன் அருமரட்னம் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். தம்பி வாங்க. இவர்தான் என்னுடைய இந்த காணொளிகளை எல்லாம் எடிட் பண்ணி தருகின்ற தம்பி சுரேஷ் அவர்கள். நாங்கள் முதலாவது காணொளியை எடுத்த நேரத்திலே அதை எடிட் பண்ணுவதற்கு மிகவும் சிரமப்பட்டோம். அந்த நேரத்திலும் யூடியூப் யூடியூப் தளம் என்பது ஆரம்பித்து அதை கொண்டு நடத்து நடத்துகின்றது என்றால் மிகவும் ஒரு பாரிய ஒரு பொறுப்பு என்பதை நாங்கள் உணர்ந்திருந்தோம்.
அவருடைய கேட்போம், இந்த முதலாவது காணொலியை நீங்க எடிட் பண்ண நேரம் எப்படி உங்களுக்கு உங்களுடைய எப்படி இருந்ததுன்னு சொல்லி சொல்லுங்க. முதலாவது முதலாவது வீடியோ நம்ம எடிட் பண்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்க என்றதை சொல்லுங்க. நாங்க முதலாவது வீடியோவை எடுத்திருந்தோம். அந்த வீடியோவை நாங்க எடிட் பண்ணி அதை நாங்க இந்த தரவிறக்கம் செய்வதற்கு கிட்டத்தட்ட ஒரு கிழமை பிடிச்சிருக்கோம். அப்ப இவர் தான் என்னுடைய எடிட்டராக இருந்து எங்களுக்கு எனக்கு பல உதவிகளை செய்கிறவர் தம்பி சுரேஷ் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்துமாக எங்களுடைய காணொலிகளை பாருங்க. உங்களின் தோழன் வலைத்தளத்துக்கு உங்களுடைய ஆதரவுகளை தாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே நேரத்தில் உங்களுடைய தெரிந்தவர்களுக்கு நண்பர்களுக்கும் எங்களுடைய காணொலிகளை பகிர்ந்து கொள்ளுங்க. உங்களுடைய அன்பான கருத்துக்களையும் தெரிவிக்கும்படியாக அன்பாக கேட்டு விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்று அன்பின் உங்களின் தோழன். நன்றி.